வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். மேக்ஸ்ல ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துலாம். ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு plus dot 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 K வரைக்கும் அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னா இவற்றினுடைய கூடுதல் ஐம்பத்தஞ்சு எனில் ஒன்று கியூப் பிளஸ் ரெண்டு கியூப் பிளஸ் மூணு கியூப் பிளஸ் K cube வரைக்கும் அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்றது கேட்குறாங்க. ஓகேங்களா? இதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சு அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். முதல் எண் இயல் எண்களின் கூடுதல், முதல் எண் இயல் எண்களின் கூடுதல், இயல் எண்களின் எண்களின் கூடுதல் என்ன அப்படின்னா இதுக்கான formula n into n plus one by two, n into n plus one by two. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நம்பர் ஒண்ணுல இருந்து போட்டுட்டே இருந்தோம்னா பதினஞ்சு நம்பர். அந்த மாதிரி முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் n into n plus one. அடுத்து என்ன? முதல் எண் ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதல். இந்த மாதிரி நிறைய ஃபார்முலாஸ் இருக்கும். ஒற்றைப்படை இயல் எண்களின் கூடுதல், இரட்டைப்படை இயல் எண்களின் கூடுதல், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இதுக்கான ஃபார்முலா முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல், முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல், முதல் எண் இயல் எண்களின் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல், கணங்களின் கூடுதல். இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா n into n plus one divided by two the whole square அப்படிங்கிறது தான் இதுக்கான ஃபார்முலா. அப்ப பாருங்க, இதுவும் இதுவும் நமக்கு இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. இதை அப்படியே ஸ்கொயர் பண்ணோம்னா நமக்கு இது கிடைச்சிருது. அப்ப நமக்கான இந்த வேல்யூ கொடுத்துட்டாங்க, இந்த வேல்யூ கொடுத்துட்டாங்க ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, ஐம்பத்தி அஞ்சு. அதை ஸ்கொயர் பண்ணோம்னா நமக்கு கணங்களுக்கான வேல்யூ கிடைச்சிரும். அதை ஸ்கொயர் பண்ணோம்னா கணங்களுக்கான வேல்யூ கிடைச்சிரும். அப்ப ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் தான் இதுக்கான ஆன்சர். அப்ப இந்த இந்த மாதிரியான கொஸ்டினுக்கு நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சு அப்படின்னாலே போதும், ஆன்சர் சொல்லலாம். இதோட ஸ்கொயர் என்ன அப்படின்னா ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு, அஞ்சுக்கு அடுத்த நம்பர் ஆறு, ஐயாறா முப்பது அப்படிங்கிறது ஆன்சர். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். மூவாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறதான் ஆன்சர். நன்றி.
ஆயிரம் ரூபாய் ஏறலையா?